நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நீங்களும் ஜோதிடம் அறிந்து கொள்ளும் பொருட்டு பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமரால் சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படும், பிரபலமுடைய ஜாதக ஆய்வுகள், அதே போல அரசியல் நிகழ்வுகள் பற்றிய வீடியோக்கள், இது போல நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற மூலமாக வாட்ஸ்அப் மூலமா நீங்க ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்திற்கு உண்டான முழு பலன். அதாவது ஒரு ஜாதகி, ஒரு பெண்ணினுடைய ஜாதகம். இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை அனுப்பி அந்த பெண்ணோட தகப்பனார் கேட்கிறாங்க, தற்போது இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யலாம் என்று நினைக்கின்றேன், என்னுடைய மகளுக்கு திருமணம் இப்போது செய்யலாமா, அவருடைய எதிர்கால ஃபியூச்சர் எப்படி இருக்கும், ஆயுள் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், எந்த கிரகம் அதிகப்படியான சுபத்துவமான கிரகமாக இருக்கின்றது, எந்த விதமான தொழிலில் அவங்களை ஈடுபடுத்தலாம் அப்படிங்கிறத இந்த ஜாதகிக்கு உண்டான கேள்விகளாக அவங்க வைக்கிறாங்க. அப்ப இந்த ஜாதகத்தை நம்ம முழுமையாக ஆய்வு செய்து என்ன பலன் சொன்னோம், இது போன்ற அமைப்புல இருக்கும்போது நீங்களும் அந்த ஜாதகத்தை எப்படி ஆய்வு செய்வது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோங்க. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பெண் பிறந்திருக்கிறது அப்படிங்கிறது 18/5/2004 பிறந்திருக்காங்க. 11:15 AM பிறந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. கடக லக்னத்துல பிறந்திருக்காங்க. மேஷ ராசி பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருக்கின்றார். 4லே கேது. அதே போல இந்த 10ஆம் இடத்திலே புதன், ராகு, சந்திரன் மூவரும் இருந்தாலும் கூட, அமாவாசையில் பிறந்திருந்தாலும் கூட அமாவாசை தோஷம் முழுமையாக நீங்கப்படக்கூடிய அமைப்பு. எந்த அடிப்படையில? குருவினுடைய பரிபூர்ண பார்வை. இந்த சந்திரன், இந்த ராகு, இந்த புதன் மூவருக்கும் டிகிரி அடிப்படையிலே குருவினுடைய பார்வையானது இங்கே கிடைக்கும். அதே போல இங்க சூரியன் 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே சூரியன், சிம்மத்திலே குரு, சூரியனும் படுத்து 11ஆம் இடத்துல திக்பலத்துக்கு அருகாமையிலே 11ஆம் இடத்திலே சுக்கிரனுடைய வீட்டிலே சுபத்துவமான அமைப்பிலே யாரு? சூரிய பகவான். அதே போல இந்த 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன், செவ்வாய், சனி. செவ்வாய் சனி அமர்ந்திருந்தாலும் இந்த சுக்கிரனுடைய இணைவானது இவர்களை வந்து சுபத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பானது வந்துருது. இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்ணுக்கு வந்து பிறந்த காலங்கள்ல சுக்கிர தசை, சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் பரணி நட்சத்திரம், சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு தற்போது வந்து சந்திர தசை, சுக்கிரன் முடிஞ்சு சூரியன் முடிஞ்சு சந்திர தசையும் முடியக்கூடிய தருவாயில வந்துச்சு. இந்த பெண்ணு வந்து 20 வயசு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, 21 வயசு ஆரம்பிச்சிச்சிங்க. இப்ப இந்த 2025க்கு பிறகு செவ்வாய் தசையானது தொடங்கும். இப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இப்ப இந்த சந்திர தசையில உடல் உபாதைகள் சற்று இருக்கு. ஆனாலும் இந்த ஜாதகத்தை நீங்க முழுமையா ஆய்வு செஞ்சீங்க அப்படின்னா கரெக்டா லக்னாதிபதி வளர்த்துட்டாரு. லக்னாதிபதி இந்த இடத்துல நீங்க ராகுவோட கூடியிருக்காரு, அவரு ஒளி இழந்த சந்திரனாக அமாவாசை சந்திரனாக இருக்கின்றார் என்ற அமைப்பை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதனால அப்படின்னா இந்த சந்திரன் முழுமையான குருவினுடைய பார்வையில் வந்து விடுவார். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார். அதே போல இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயுள் ஸ்தானமும் 8ஆம் இடம்.
எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்றார், தீர்க்க ஆயுள். எட்டாம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் சுக்கிரனுடைய வீட்டில் புதனுடைய நட்பு நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக ஆயுள்காரகன் சனியும் இங்கே வலுவாக இருக்கின்றார் என்ற அமைப்பு இங்க வந்துருங்க. அதே போல எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது இந்த மாரி அமைப்புல எட்டாம் இடம் சுபத்துவம் அடைந்து 12ஆம் இடம் சுபத்துவம், அது அதிகப்படியான சுபத்துவம் இல்லை. இந்த இடத்துல நீங்க பாருங்க, 12ஆம் இடத்துல செவ்வாய் சனி ரெண்டு பாவகர்கள் அமர்ந்திருக்கு. அப்ப 12ஆம் இடம் குறைவான சுபத்துவம், எட்டாம் இடம் அதிகப்படியான சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில வெளி மாநிலம் சென்று பிழைக்கக்கூடிய அமைப்பு, வெளியிடம் நோக்கி. இந்த இடத்துல நீங்க ஜாதகத்தை பாத்தீங்க அப்படின்னா சூரியன் இங்கே வலுவாக இருக்கின்றார், சிம்மம் சுபத்துவமாக இருக்கின்றது, சிம்மம் வலுத்து விட்டது, சிம்மாதிபதியும் இங்கே வலுவாக இருக்கின்ற அடிப்படையில இந்த குழந்தைக்கு அரசு சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு அற்புதமான வேலை அமையக்கூடிய அமைப்பு. அதே போல இந்த ஜாதகத்துக்கு அதிகப்படியான சுபத்துவமான கிரகம் எது சார் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதுக்கு புதன் தான் அதிகப்படியான சுபத்துவமான கிரகம். புதனும் செவ்வாயும் பரிவர்த்தனை அடைஞ்சிருப்பாங்க. என்ன ஏன் செவ்வாய் நம்ம சொல்லல? செவ்வாய் சுக்கிரனோட கூடியிருந்தாலும் சனியுடைய ஒரு இணைவானது அதை சற்று பங்கப்படுத்தும் என்ற அமைப்புல புதன் தான் இங்கே கடுமையான சுபத்துவமாக இருக்கின்றார், முழுமையான குருவினுடைய பார்வையில் இருக்கின்றார். அம்சத்திலே புதன் வலுவாக மிதுன வீட்டிலே இருப்பார். அப்ப எல்லா ரூபத்திலையும் நம்ம பார்த்தா புதன் தான் அதிகப்படியான. அப்ப இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சொல்லக்கூடிய மேக்ஸ் தொடர்பான துறைகளில் செல்வதுதான் சிறந்தது அப்படின்னா இந்த பிள்ளை 20 வயசு அப்படின்னா இவங்க ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்க என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னா பிஎஸ்சி மேக்ஸ். அப்ப புதன் தான் அதிகப்படியான சுபத்துவம் போது அந்த துறைகள்ல தான் அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் அதுல அதை நோக்கி தான் பயணிக்குது. அப்ப இவங்களுக்கு எதனால செவ்வாய் நம்ம சொல்லல? சயின்ஸ் இவங்களுக்கு அதிகப்படியான ஆர்வம் கிடையாது, மேக்ஸ் தான் அதிகப்படியான செவ்வாய். என்ன இருந்தாலும் செவ்வாய் பாவத்துவம் அடையக்கூடாது, குறைவான சுபத்துவம் தான் சுக்கிரனோட கூடி குறைவான சுபத்துவம். ஆனா என்ன இருந்தாலும் சனியினுடைய இணைவை அவர் பெறக்கூடாது. அதே மாதிரி குருவோட இணைந்து பார்வையில் இருக்கக்கூடிய கிரகத்திற்கும் சுக்கிரனோட இணைந்ததற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா குருவினுடைய பரிபூர்ண பார்வையில் வரக்கூடிய கிரகம் எதுனா புதன் தான். அது இல்லாம அம்சத்திலே அவர் வலுவாக இருப்பார் என்ற அடிப்படையில புதனே இங்க அதிகப்படியான சுபத்துவமான கிரகமா இருக்கிறதுனால மேக்ஸ் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல ஒரு டேலண்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதகங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க வழி ஆதரவு உண்டா? இவங்களுக்கு வேலை வலிமையாக இருக்கின்றது. எந்த அடிப்படையில இவங்களுக்கு செவ்வாயினுடைய தசையானது அடுத்து வரப்போகுது. செவ்வாய் 5க்கும் 10 கூடியவர் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கார். ஒன்னே 10 5க்கும் 10 12ஆம் இடத்துல அமர்ந்தாருன்னா தொழிலமைப்பு இல்லைன்னு இல்லை, 12ஆம் இடம்னா வெளியிடத்தை நோக்கி சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப இவங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்கு? பேங்க் எக்ஸாம் 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொண்டால் சொல்லிக் கொடுத்தல் மற்றும் வங்கித்துறை. ராசி லக்கணத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு குரு தொடர்பு கொள்றாரு பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி மேக்ஸ் படிச்சிருக்காங்க, அதுல நல்ல டேலண்டாகவும் இருக்காங்க. அப்ப மிக எளிதாக பேங்க் எக்ஸாமை பாஸ் பண்ணக்கூடியவங்க.
அதுலயும் எங்க எதை நோக்கி போகணும்? வெளி மாநிலத்தை நோக்கி. அதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம். அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும் போது இவங்க அதுல சக்சஸ் பண்ணுவாங்க. ஒரு சிறப்பான வேலையானது அமையும். அதற்கு தகுந்தாப்புல எல்லா தசையும் ஃபேவரபிளான தசையாக இருக்கு. குருவின் தொடர்பை பெற்ற கிரகத்தினுடைய தசைகள், குருவோட தொடர்பை பெற்ற கிரகத்தினுடைய பாருங்க. இந்த இடத்துல செவ்வாய், செவ்வாய் இங்கே சுக்கிரனோட கூடி சுபத்துவம் தான். செவ்வாயோட தசை நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. அதே போல அடுத்தது வரக்கூடிய தசையை பாருங்க, ராகு தசை. பொதுவாகவே ராகு தசை நடக்கும்போது வெளியிடத்தை நோக்கி பயணிக்க வைக்கும். அதே போல இங்க பாத்தீங்கன்னாலும் ராகு முழுமையாக குருவினுடைய பார்வையில மேஷ ராகுவாக இருக்கிறதுனால அற்புதமான 18 வருஷ யோகமான திசையாக ராகு திசை இருக்கு. அதற்கு அடுத்தது நீங்க பாத்தீங்க அப்படின்னா 8ஆம் வீட்டோடு தொடர்பு கொண்ட குரு தசை, அதுவும் தொடர்ந்து வெளியிடத்திலே வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. பாருங்க, 2ஆம் இடத்துல கூடிய குரு 8ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்கின்றார். அப்ப ராகு தசைக்கு பிறகு வரக்கூடிய தசை இந்த கடக லக்னத்திற்கு யோகாதிபதியான குருவோட தசை. அதற்கு பிறகு வரக்கூடிய தசை சனி தசை. சனி தசை இங்க நல்லா தான் இருக்கும். தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் தொடர்ந்து பணியிலே இருக்கக்கூடிய அமைப்புல ஒரு யோகமான திசைகள் வருது பாருங்க. ராகு சுபத்துவமான ராகுனுடைய தசை. அதே மாதிரி இங்க சிம்மத்தில் அமர்ந்த குரு நன்மைகளை செய்வார். அதே போல திருமண அமைப்படி இவங்க கேட்டாங்கல்ல, திருமணத்துக்கான அமைப்பு தான் மிக முக்கியமா கேட்டாங்க. இப்போதைக்கு இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்ய முடியாது அப்படின்னு எதனால இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா, எப்போதுமே ஜென்ரலா ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே இப்ப அதாவது அதுக்கு தசை புத்தி இதெல்லாம் நீங்க பார்க்கணும் தேவையில்லை. பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ராசி லக்னத்திற்கு 2 10ஆம் இடங்களோடு பாவகரம் தொடர்பு கொள்ளுதா, 2 7 8ஆம் இடங்களோடு பாவகரம் தொடர்பு கொள்ளுதா அப்படின்னு பாருங்க. ராசிக்கு லக்னத்திற்கு 2 7 8, அதாவது குடும்பஸ்தானம், களத்திரஸ்தானம், இது போன்ற இடங்களோடு பாவகரம் தொடர்பு கொண்டாலே தாமத மேரேஜ். அதே போல கொஞ்சம் புத்திர தோஷம், புத்திர தோஷம்னா தாமத குழந்தை பாக்கிய அமைப்பு இருந்தாலும் தாமதமாகவே திருமணம் நடைபெறும். அந்த அடிப்படையில் இங்க பாருங்க, லக்னத்திற்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கின்றார். அதே நேரத்துல சனியுடைய 3ஆம் பார்வை இங்கே கிடைக்கின்றது. அதே போல நீங்க பாருங்க, லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி புத்திர ஸ்தானாதிபதி சொல்ற அந்த செவ்வாய் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார், சுக்கிரனோட கூடியிருக்கின்றார். சுபத்துவம் தான், ஆயினும் 12ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டதுனால தாமத புத்திர பாக்கியம். அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா சரியா இது ராசிக்கு பாருங்க, ராசியிலே ராகு, ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது. ராசியிலே ராகு, ராசிக்கு ராசி லக்னத்திற்கு 2 7 8ஆம் இடங்களோடு பாவகரமும் தொடர்பு கொள்ளக்கூடாது. அந்த பேர் அமைப்பு வந்துட்டாலே சீக்கிரம் மேரேஜ் அமைப்பு அவர் தரமாட்டார். அப்ப இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தாலும் தாமத மேரேஜ் அமைப்புன்னு வந்துருது, தாமத குடும்ப அமைப்புன்னு வந்துருது. அதே நேரத்துல நல்ல ஒரு வேலையில அமர்ந்து அதன் பிறகு நல்ல ஒரு அற்புதமான திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கைன்னு சொல்லிட்டா 7ஆம் இடம் 8ஆம் இடம் ஓரளவுக்கு சுத்தமா இருக்கான்னு பாத்துக்கணும். 7ஆம் இடத்துல எந்த விதமான பாவகரமும் இல்லை, 8ஆம் இடத்துல எந்த விதமான பாவகரமும் இல்லை, மாறாக குருவினுடைய பார்வையானது அங்கே கிடைக்கின்றது. அது ஒரு அற்புதமான அமைப்பு.
உங்களுக்கு கரெக்டா பாருங்க, குருவோட பார்வை 8ஆம் இடத்துக்கு கிடைக்குது. அது சிறப்பான அமைப்பு. ரெண்டுல குடும்ப சார்ந்த குரு இருக்கும்போது நிச்சயமாக நல்ல குடும்பத்தை கொடுப்பார். குழந்தை பாக்கிய விஷயம் அப்படின்னா நிச்சயமாக உண்டு. பாவகம் 5ஆம் பாவகம் இயல்பாக இருக்கின்றது. பாவகத்துல எந்த விதமான நீங்க இந்த ஒரு விஷயத்தை எடுக்கும்போது மூன்று விஷயத்தை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். அதாவது குழந்தை அப்படி சொல்லிட்டாலே 5ஆம் இடம், 5ஆம் அதிபதி, குழந்தை காரகன் குரு, இந்த மூணுத்தையும் நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். சார் 5ஆம் அதிபதி 12ல அமர்ந்துட்டாரு, 5ஆம் அதிபதி 12ல அமர்ந்துட்டா சுக்கிரனோட சுபத்துவமா இருக்கின்றார். சனியோட கூடும்போது சற்று தாமதப்படுத்துகின்றார், அவ்வளவுதான். அவர் பரிவர்த்தனை பெற்றிருக்கின்றார். பாருங்க, செவ்வாயும் புதனும் பரிவர்த்தனை. அப்ப 5ஆம் அதிபதி இங்க ஓரளவுக்கு வலுவா இருக்கிறார். ஆனா 5ஆம் பாவகத்தோடு எது பாவகம் தொடர்பு கொள்கின்றதா? இல்லை. 5ஆம் பாவகத்தை நீங்க பாருங்க, எந்த விதமான பாவகத்துல சனியினுடைய பார்வை இல்லை, செவ்வாயினுடைய பார்வை இல்லை, ராகுவோட இருப்பு இல்லை. அப்ப 5ஆம் பாவகம் இயல்பாக இருக்கின்றது. அதே போல குரு இங்க 6, 8, 12 மறையில, நீச்சம்லாம் அடையல. குரு இங்கே 2ஆம் இடத்திலே தனஸ்தானத்திலே தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்கின்றார். சூரியனுடைய வீட்டிலே குருவுக்கு அற்புதமான நல்ல அமைப்புங்க. அப்ப இங்க குரு வலிமையாக இருக்கின்றார். அடிப்படையில் சனியுடைய பார்வை குரு வாங்கினாலும் கூட சுபத்துவமான சனியுடைய பார்வை கெடுபலனை செய்யாது. ஏனென்றால் இங்கே அவர் சுக்கிரனோட கூடி புதனுடைய நட்பு நிலையிலே இருக்கின்றார். இந்த இடத்துல குரு வலிமையாகவே இருக்கின்றார் என்ற அமைப்பு எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 80% வரைக்கும் அவர் வலிமையாகவே இருக்கின்றார். அப்ப இந்த குரு வலிமையாக இருக்கும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை தருவார், நல்ல மன வாழ்க்கையை அவர் தருவார். அப்ப இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது இந்த பெண்ணுக்கு வந்து இப்போதைக்கு திருமண அமைப்பு இல்லை, படிக்கட்டும் வேலைக்கு போகட்டும், அதன் பிறகு நம்ம பார்த்துக்கலாம். ஆனா இந்த திருமணங்கிறது எப்பதான் கொடுக்கும்? செவ்வாய் தசை அமைப்புங்கிறது அந்த திருமணத்தை கொடுக்கும். கண்டிப்பாக செவ்வாய் தசை கொடுக்கும். எதனால செவ்வாய் தசை தான் கொடுக்கும் அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார். செவ்வாய் சுக்கிரனோடு கூடியிருக்கின்றார். 5, 10 கூடியவராக அவர் இருக்கின்றார். அவர் ஜீவனத்தையும் தொழிலையும் கொடுப்பார், வேலையும் கொடுப்பார், அதே நேரத்தில் அவர் திருமணத்தையும் கொடுப்பார் என்ற அமைப்புல இந்த பெண்ணுக்கு வந்து திருமண அமைப்புங்கிறது வலிமையா தான் இருக்கு. ஆனா தற்போதைக்கு இல்ல, கொஞ்சம் தாமதப்பட்ட திருமண அமைப்பு தருது. அப்ப இந்த ஜாதகத்தை நம்ம முழுமையாக ஆய்வு செய்யும் போது நமக்கு இந்த விஷயத்தை நம்ம சொல்லும்போது திருமணம் அவங்க எடுக்கும்போது இப்போதைக்கு வேணாம்னு சொல்லும்போது அடுத்தது படிப்பு, வேலை என்ற அமைப்புக்கு அவங்க தன்னுடைய எண்ணத்தை மாத்திக்கிறாங்க. அது அந்த அமைப்புல இந்த பிள்ளை வந்து ஒரு சிறப்பான வேலை தொடர்ந்து யோகமான திசைகளே வருது பாருங்க. ஆனா மேலோட்டமா நீங்க பார்க்கும்போது எப்படி தெரியும்? லக்னாதிபதி இங்க சந்திரன் ராகுவோட கூடிட்டாரு, அமாவாசையில பிறந்திருக்காங்க. எல்லா அமைப்பையும் மாற்றக்கூடிய அமைப்பு யார்கிட்ட இருக்கு? குருவிடம் இருக்கிறது. அப்ப குருவினுடைய பரிபூர்ண பார்வையால தான் இந்த அளவுக்கு அவங்க டேலண்டா படிக்கிறாங்க. இல்லைன்னா எப்படி புதன் ராகுவோட கூடியிருந்தா எப்படி அவங்க படிக்க முடியும்? அப்ப புதன் ராகுவோட கூடியிருந்தாலும் குருவினுடைய பார்வை, லக்னாதிபதி வலுவா இருக்கிறனால அந்த அந்த காலேஜ்ல அவங்க ஒரு நல்ல மாணவியாக இருக்கின்றாங்க. இந்த அமைப்பு எப்படி வருது? லக்னாதிபதி வலுத்துட்டாரு.
லக்னாதிபதி வலுவாக, லக்னாதிபதி இங்க லக்னாதிபதி சந்திரனாக வந்து வலுவாக இருக்கின்றார். ராசி இங்க ராசி சந்திரன், அப்ப ராசியையும் குரு பார்க்கின்றார் என்ற அமைப்பு வந்தது. லக்னாதிபதி சந்திரனாகவே வந்து வலுவாக இருக்கின்றார், ராசியையும் குரு பார்க்கின்றார். அப்ப அதிகப்படியான சுபத்துவமான அமைப்புல இங்க லக்னாதிபதி வலுவாக இருக்கின்றார். லக்னத்திற்கு எந்த விதமான பாவகர்கள் தொடர்பு இல்லை, லக்னத்தோடு எந்த பாவகரும் தொடர்பு இல்லை, மாறாக லக்னாதிபதி வலிமையாக இருக்கின்றார். அப்ப திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்து அமைப்புமே வலிமையாக இருக்கின்றது. அடுத்தடுத்த தசைகளும் யோகமான திசைகளாக இருக்கின்றது. கடக லக்னத்திற்கு வரவேண்டிய தசை, கடக லக்னத்திற்கு மேஷத்தில் அமர்ந்த கிரகத்தோட திசைகள் வரும்போது நல்லது செய்யும். மேஷத்துல இங்க ராகு, அது மேஷ ராகு நல்ல ராகு, அது சுபத்துவம் ஆயிட்டாருன்னா பெரிய அளவுல நன்மைகளை செய்வார். அது இங்க இந்த இடத்துல சுபத்துவமா அடைஞ்சிட்டாரு பாருங்க. மேஷ, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இது போன்ற இடங்கள்ல ராகு அமரலாம். அவர் சுபத்துவம் அடைந்திருந்தால் அபரிவிதமான நல்ல பலன். இங்க பாருங்க, ராகு 12 10ஆம் இடத்தை தொடர்பு கொண்டிருந்தாலும் அவர் குருவினுடைய பரிபூர்ண பார்வையில் அவர் இருக்கின்றார். அப்ப ராகு தசை 18 வருஷம், குரு தசை 16 வருஷம், 18 16 34 வருஷம், அற்புதமான காலகட்டம். அதற்கு பிறகு அவருடைய தசை சனி தசை வயதான காலத்துல வருது. ஆயினும் அது பெரிய இதை செய்யாது. ஏன்னா கடக லக்னத்திற்கு 8ஆம் வயது தான். ஆயினும் அவர் ஓரளவுக்கு சுபத்துவமான இருக்கும்போது அந்த திசையும் நல்லபடியாக கொண்டு போகும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதாங்க இந்த ஜாதகத்துடைய முழுமையான அமைப்பு. இப்படிதான் நீங்க உங்களுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை, பையனுடைய ஜாதகத்தை இப்படிதான் நீங்க ஆய்வு செய்யணும். எந்த கிரகம் அதிக சுபத்துவமா இருக்கு, குருவோட தொடர்பு கொண்டிருக்கா அப்படிங்கிறத பாருங்க. அதே மாதிரி என்ன விதமான தொழில போகலாம் அப்படின்னா அது புதனுடைய நிலை, செவ்வாயுடைய நிலை சீர்தூக்கி பாருங்க. எப்போ திருமணம் சொன்னாலே இந்த மாரி ராசி லக்னத்திற்கு 2, 7, 8ஆம் இடங்களோடு பாவகிரகம் தொடர்பு கொள்கின்றதா, புத்திர தோஷம் எது இருக்கா, இந்த மாதிரி இருந்ததுன்னா தாமத திருமணம் எப்போ கொடுப்பாரு. ஆயுள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது நிச்சயமாக தீர்க்காயில் லக்னாதிபதி வலுத்து விட்டார், லக்னத்துக்கு பாவகிரக தொடர்பு இல்லை. ஆயுள் சாணாவி 12ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் நட்பு நிலையில் இருக்கின்றார், ஆயுள் காரகம் நன்றாக இருக்கின்றார். அப்ப நல்ல தீர்க்காயுள் உள்ள ஜாதகம். அதே மாதிரி யோகம் தசை செய்யும் தசைகள்னு சொன்னாலே இங்கே ராகு தசை, இந்த செவ்வாய் தசை நல்லா தான் இருக்கும். செவ்வாய் தசை, அடுத்தவருடைய ராகு தசை, அடுத்தவருடைய குரு தசை, அடுத்தவருடைய சனி தசை, தொடர்ந்து அவருடைய திசைகள் அனைத்தும் யோகமான திசையாக நல்ல ஒரு ஜீவனத்தை, நல்ல ஒரு சம்பாத்தியத்தை, நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு ஜாதகமாக, அற்புதமான ஜாதகமாக இந்த ஜாதகமானது இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லி இந்த ஜாதகத்துக்கு பலன் சொன்னாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் சேனல் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்பட ஷேர் பண்ணுங்க. இரண்டும் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீ ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.